வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரம். உக்ரைன் ரஷ்யா போரில் மீண்டும் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. நேற்று அக்டோபர் 22 அன்று உக்ரைனின் தலைநகரான கீவ் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் இரு நாடுகளுக்கும் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தை முயற்சிகளுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதே சமயம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருக்கு இடையே நடக்கவிருந்த உச்சி மாநாடு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்தச் சூழலில் போரை தற்போதைய எல்லைக் கோடுகளில் நிறுத்தலாம் என்ற திரு ட்ரம்பின் யோசனையை ஒரு நல்ல சமரசம் என்று உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ரஷ்யாவின் எண்ணெய் நிறுவனங்கள் மீது US எனப்படும் அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. பாரிஸில் உள்ள லூவர் அருங்காட்சியக கொள்ளை. பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் சமீபத்தில் நடந்த மெகா கொள்ளை உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. பிரெஞ்சு அரச குடும்பத்திற்கு சொந்தமான விலைமதிப்பற்ற நகைகள் திருடப்பட்டன. இதன் மதிப்பு சுமார் 88 மில்லியன் யூரோக்கள், அதாவது 102 மில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தச் சம்பவம் தொடர்பாக அருங்காட்சியகத்தின் இயக்குனர் தனது பயங்கர தோல்வியை ஒப்புக்கொண்டு தனது பதவியை ராஜினாமா செய்ய முன்வந்துள்ளார். இது அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு குறித்த கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக ஒரு சந்தேக நபர் ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா நகரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா மற்றும் ICJ தீர்ப்பு. இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இது தொடர்பான ஒரு முக்கிய சட்டப்பூர்வ தீர்ப்பு வந்துள்ளது. நெதர்லாந்து நாட்டில் உள்ள சர்வதேச நீதிமன்றம், அதாவது ICJ, காசா பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகளை உடனடியாக அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் என்றும் அது கூறியுள்ளது. இதேவேளை அமெரிக்க செனட்டரான JD vans இஸ்ரேலுக்குச் சென்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து பேசியுள்ளார். இந்தச் சந்திப்பின் போது போர் நிறுத்தம் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் இஸ்ரேலிய நாடாளுமன்றம் மேற்கு கரையை இணைப்பதற்கான சில மசோதாக்களை முன்னெடுத்து வருவதும் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
தீபாவளிக்கு பிந்தைய காற்று மாசுபாடு நெருக்கடி. நாம் முதலில் பார்க்கவிருக்கும் செய்தி தேசத்தின் பல முக்கிய நகரங்களைச் சூழ்ந்திருக்கும் ஒரு தீவிரமான சுகாதார பிரச்சினை பற்றியது. தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் முடிவடைந்த நிலையில் நாட்டின் தலைநகரான டெல்லி, வர்த்தக தலைநகரான மும்பை மற்றும் கொல்கத்தா ஆகிய மூன்று பெருநகரங்களும் மிக கடுமையான காற்று மாசுபாட்டு நெருக்கடியில் சிக்கியுள்ளன. நேற்று அக்டோபர் 22 மற்றும் இன்று காலை நிலவரப்படி இந்த நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு, அதாவது AQI, மிக மோசம் மற்றும் கடுமையான பிரிவுகளுக்கு சென்றுள்ளது. குறிப்பாக அக்டோபர் 22ஆம் தேதி அன்று சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த ஐக்யூஏர் என்ற காற்றுத்தர கண்காணிப்பு நிறுவனம் வெளியிட்ட உலகளாவிய மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் முதல் 10 இடங்களுக்குள் டெல்லி, மும்பை மற்றும் கொல்கத்தா ஆகிய மூன்று இந்திய நகரங்களும் இடம் பிடித்தது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் இது குளிர்காலத்தின் வாடிக்கையான பிரச்சினையாக இருந்தாலும் இந்த ஆண்டு மும்பை மற்றும் கொல்கத்தாவின் நிலையும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. பட்டாசுகள் வெடித்ததாலும் வானிலை மாற்றங்களால் காற்றில் வேகம் குறைந்துள்ளதாலும் இந்த நச்சுப்புகை மண்டலம் கலையாமல் இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் மக்களுக்கு மூச்சுத் திணறல் மற்றும் கண்கள் எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்பட்டுள்ளன. பீகார் தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது. அடுத்ததாக நாம் நாட்டின் கிழக்கு பகுதிக்குச் செல்வோம். பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு அரசியல் களம் மிக வேகமாக சூடுபிடித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அங்கு ஒரு முக்கிய அரசியல் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் பிஜேபி கூட்டணிக்கு எதிராக ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான மகா கூட்டணி எனப்படும் மெகா கூட்டணி களம் காண்கிறது. இந்த மகா கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக திரு தேஜஸ்வி யாதவ் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் பீகாரின் முன்னாள் முதல்வரான திரு லாலு பிரசாத் யாதவின் மகன் ஆவார். பாட்னாவில் அக்டோபர் 22ஆம் தேதி அன்று நடைபெற்ற கூட்டணி கட்சிகளின் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. திரு தேஜஸ்வி யாதவ் ஏற்கனவே மாநிலத்தின் துணை முதல்வராக பணியாற்றியவர். அவரது பெயரை முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருப்பது பீகார் தேர்தல் களத்தில் பெரும் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு ராஷ்டிரிய ஜனதா தள தொண்டர்களிடையே புதிய உற்சாகத்தை அளித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் காளி சிலை சர்ச்சை. நமது மூன்றாவது மற்றும் இறுதிச் செய்தி மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து வருகிறது. அங்கு தீபாவளி மற்றும் காளி பூஜை கொண்டாட்டங்களை ஒட்டி ஒரு புதிய சர்ச்சை வெடித்துள்ளது.
மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகர் கொல்கத்தாவில் காளி பூஜைக்காக வைக்கப்பட்டிருந்த காளி சிலை ஒன்றை அம்மாநில காவல்துறை அதிகாரிகள் அக்டோபர் 22ஆம் தேதி அன்று ஒரு போலீஸ் வேனில் ஏற்றி அப்புறப்படுத்தியதாக தெரிகிறது. இந்தச் செயல் தொடர்பான காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்துக்களின் மத உணர்வுகளை மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் அரசு புண்படுத்திவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பிஜேபி, கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. இது திட்டமிட்ட அவமதிப்பு என்று பிஜேபி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோ முறையான அனுமதிகள் பெறப்படாத இடத்திலிருந்த சிலையே அகற்றப்பட்டதாகவும் இதில் பிஜேபி தேவையற்ற மத அரசியல் செய்வதாகவும் பதிலடி கொடுத்துள்ளது. இந்த குற்றச்சாட்டும் பதிலடியும் மேற்கு வங்க அரசியலில் ஒரு புதிய புயலை கிளப்பியுள்ளன.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
வடகிழக்கு பருவமழை தீவிரம். முதலாவதாக, தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடைந்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை முதல் அதி கனமழை வரை பதிவாகியுள்ளது. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எனப்படும் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையைப் பொறுத்தவரை ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழையின் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், தர்மபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நேற்று அக்டோபர் 22 மற்றும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழையின் தாக்கத்தால் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சோக நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. மழை தொடர்பான விபத்துகளில் இதுவரையில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வைகை அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியதால் கரையோர மக்களுக்கு மூன்றாவது முறையாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வாணியம்பாடியில் பாலாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய 17 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி போன்ற டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் நடத்தியுள்ளார். துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளத் தடுப்புப் பணிகளை நேரில் ஆய்வு செய்தார். கிண்டி ரேஸ் கிளப் நிலம் குறித்து உயர் நீதிமன்ற தீர்ப்பு. இரண்டாவதாக, சென்னையின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள கிண்டி ரேஸ் கிளப், அதாவது சென்னை ரேசிங் கிளப் தொடர்பான வழக்கில் சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியுள்ளது.
கிண்டி ரேஸ் கிளப் அமைந்துள்ள நிலத்தில் அரசு தொடர்பான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த தடையில்லை என்று உயர்நீதிமன்றம் நேற்று அக்டோபர் 22 அன்று உத்தரவிட்டுள்ளது. இது சென்னை மாநகரின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மிக முக்கியமான தீர்ப்பாக கருதப்படுகிறது. அரசின் திட்டங்களுக்கு இந்த நிலத்தை பயன்படுத்துவதில் இருந்த சட்டச் சிக்கல் தற்போது நீங்கியுள்ளது. தாம்பரம் செங்கல்பட்டு நான்காவது ரயில் பாதை சென்னை புறநகர் ரயில் பயணிகளுக்கு ஒரு நற்செய்தியாகும். தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையே புதிய நான்காவது ரயில் பாதை அமைப்பதற்கு ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் 757 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய பாதை அமைக்கப்பட்டால் சென்னை புறநகர் ரயில்களின் இயக்கம் மேம்படும். குறிப்பாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரையிலான வழித்தடத்தில் ரயில்கள் தாமதமாவது குறையும் என்றும் அதிக ரயில்களை இயக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தென்சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான பயணிகளுக்கு பெரும் பயனளிக்கும்.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.